தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
அதனால நீங்க கடைசியா என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னோட இந்த மார்க்குக்கு காரணம் என்னோட டீச்சர்ஸும் எங்க அம்மா அப்பாவும் தான். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. டெய்லி நான் நைட்டு படிக்கும் போதெல்லாம் எங்க அம்மாவும் அப்பாவும் தூங்கவே மாட்டாங்க. அவங்களும் என் பக்கத்துலயே. ஆமா, நிம்மி கிளாஸ்லயே ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு. எப்போதுமே படிக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும், அம்மா அப்பாவை நல்லபடியா பாத்துக்கணும், எங்க ஊருக்கு நிறைய சேவை செய்யணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு எய்ம்ல ஓடிட்டே இருப்பா. அவளோட எய்மும் அவளோட உழைப்பும் தான் இந்த மார்க்குக்கான காரணம். நாங்கெல்லாம் சும்மா சப்போர்ட் மட்டும்தான்.
நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க கண்டிப்பா டாக்டர் ஆகி உங்க ஊருக்கு நீங்க ஆசைப்பட்டது மாதிரி சேவை செய்யணும்னு நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ம், thank you sir. என்னடி சித்திரமே இங்க நீ பத்திரமே சொல்லடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
செய்வடி செய்வ, ஏன் செய்ய மாட்ட?
ஏய் ஜீவா,
பரவாயில்லையடி நூடுல்ஸ் மண்டை, நான் ஜீவா, உனக்கு தாலி கட்டின புருஷங்கிறதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்னாச்சுடா, ஏன் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க?
ஏய், நான் உன் முகத்தை பார்த்து பேசியே பத்து நாள் ஆச்சுடி. ஏதோ உன் வீட்டுக்குள்ளேயே உன்னை மறைச்சு வச்சிருக்கிற மாதிரி மறைச்சு வச்சிருக்காங்க.
அதான் ஆடி மாசம்னு சொல்லிட்டாங்கல்ல.
அதுக்காக பேசக்கூட கூடாதா?
பேசுறதோட மட்டும் இருந்தா விடுவாங்க, சாரு தான் அப்படி இருக்க மாட்டீங்களே.
ஆ சரி, அதெல்லாம் விடு. நைட்டு மொட்டை மாடிக்கு வாடி, கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சுடி உன்னை பக்கத்துல பார்த்து நின்று பேசி.
ஐயோ ஜீவா, அத்தை தனியா மீட் பண்ணலாம் அலோவ் பண்ணவே மாட்டாங்க.
ஏய், இதெல்லாம் ரொம்ப போங்கடி. லவ் பண்ணும்போது கூட தனியா மீட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நான் உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன் மொட்டை மாடியில வச்சு ரெண்டு நிமிஷம் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசக்கூடாதா?
அதான் கால்ல பேசிக்கிறோம்ல ஜீவா.
ஆள்ல பேசுறதும் நேர்ல பேசுறதும் ஒன்னாடி.
ஒண்ணு இல்லதான், அதான் இந்த மாதிரி பேசிக்கிறோம்ல.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். எல்லாரும் வச்சுக்கிட்டு கஜ கஜன்னு என்ன பேச சொல்ற? நான் தனியா உன்கிட்ட மீட் பண்ணி பேசணும். நீ நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் மொட்டை மாடிக்கு வந்துரு. ஒரு கால் மணி நேரம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நீ கிளம்பி கீழே வந்துரு.
ம், வாய்ப்பே இல்லை. அத்தை என் கூடவே தான் படுத்திருப்பாங்க.
அதெல்லாம் தூங்கிடுவாங்க. தூங்கின பிறகு வா.
உனக்கு அப்படி என்ன பேசணும் இப்ப சொல்லு.
அதெல்லாம் எல்லா இடத்துலையும் சொல்ல முடியுமா? நீ நைட்டு வர போறியா இல்லையா?
சீவா தம்பி,
அம்மா சொல்லுங்கம்மா.
நீங்க தான் தம்பி சொல்லணும். அடுப்படியில என்ன வேலை?
இல்லம்மா, அம்சா சாப்பிட வந்தேன். சி, கேரட் சாப்பிட வந்தேன். ஐயோ, தண்ணி குடிக்க வந்தேம்மா.
ஐயோ, எரும மாடு உளறானே. தப்பு, தண்ணி தான் உங்க ரூம்ல பெரிய வாட்டர் கேன்ல ஊத்தி வச்சிருந்தேன், அதுல குடிச்சிருக்க வேண்டியதானே?
அது தாந்து போச்சு. சி, இல்ல தீந்து போச்சுமா.
அத்தை தண்டி பாட்டுல தீந்து வச்சு. சரி நான் நிரப்பி வைக்கிறேன், நீங்க இப்ப குடிச்சிட்டீங்களா இல்லையா?
இல்லம்மா, அதான் நீங்க வந்துட்டீங்களே.
ஐயோ, என்னது?
இல்லம்மா, குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன். அதான் வேற ஒன்றும் இல்லை.
சரிப்பா சரிப்பா, மன்னவர் உங்களை காணமேன்னு ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்காரு. செத்து போய் என்னன்னு கேளுங்க.
ஆ, தேட வேண்டியவங்கெல்லாம் தேட மாட்டேங்கிறாங்க, அவர் எதுக்கு தேடுறாருன்னு தெரியலையே.
என்னப்பு
நானும் நானும் தாம்மா தேடிட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் தனியா மீட் பண்ணலான்னு.
மீட்டு பண்றதுக்கு என்ன இங்கிலாந்துலயா இருக்காரு? நம்ம வீட்டு ஒட்டு திண்ணையில தானே உட்காந்துருக்காரு. போங்க போய் என்ன பேசணுமோ பேசுங்க.
ஆ சரிங்கம்மா, வந்தா பேசிட வேண்டியதான்.
வந்ததாப்ப உட்காந்துருக்காரு, போங்க போய் பேசுங்க.
ஆ ஓகே ஓகேம்மா, நான் கண்டிப்பா வந்துடுவேன்.
வர சொல்லலப்பு, உங்களை போக சொல்றேன். மன்னவர் உட்கார்ந்துருக்காரு, உங்கள்கிட்ட பேசணுமா?
இந்த போயிட்டேம்மா. நூடுல்ஸ் மண்டை, நைட்டு மீட் பண்ண வருவியா வரமாட்டியான்னு தெரியலையேடி. நைட்டு வர காத்துட்டு இருக்கணுமா? இந்த ஆடி மாசத்தெல்லாம் எவன்டா கண்டுபிடிச்சது?
ஆடி மாச காத்தடிக்க பாடி கொஞ்சம் செத்தனக்க மானே மாங்குயிலே.
போதும் வனசா, இந்தாம்மா.
என்னையா சிங்கு கொடுத்ததே அப்படித்தான் அப்படியே வச்சிருக்க, இன்னும் கொஞ்சம் குடி.
இல்ல வனசா, இதுக்கு மேல குடிக்க முடியல.
இப்ப என்னனியா மனுஷா தெம்பு வரும்? மண்டையில் அடிபட்டு எம்புட்டு ரத்தம் போயிருக்கு, அதெல்லாம் சரியாக வேணாமா? நேத்து கோழி சூப்பு அடிச்சு குழம்பு வச்சு கொடுத்தேன், அதையும் குடிக்கல. முந்தா நேத்து நெஞ்செலும்பு வச்சு சூப்பு வச்சு கொடுத்தா அதையும் குடிக்கல. இன்னைக்கு சரி எல்லாரும் சொல்றாங்களேன்னு சத்து மாவை கலந்து கொண்டு வந்து கொடுத்தா இதையும் குடிக்க மாட்டோம்னு சொன்னா நான் என்னதான் பண்றது? அப்ப என்னென்ன ரத்தம் ஊறும்?
முடியல வனசா, அப்படித்தான் முடியுது. என்ன வன சொல்ற?
பச்சை புள்ள சாப்பிட்டது மாதிரி சாப்பிட்டா எப்படியா?
போதும் வனசா, இல்லைன்னா மூடி வை, அப்புறமே பசிச்சா குடிச்சுக்கிறேன்.
ஆமா, கரண்டியை போட்டு ஓட்டி போட்டு மூடி வச்சா மறுபடியும் எடுத்து திண்டா நல்லா இருக்குமா? இழைச்சு போயிடாது. குடு, கொன்றதை பூரா நீ தொட்டியில தான் கொட்ட வேண்டியது இருக்கு.
கொஞ்சமா போட்டு கிண்டி இருக்கலாம்ல.
ஒரு ஆளுக்கு தக்கனதான் கிண்டுனேன். கூட கொஞ்சம் இருந்தேன்னு உன் மகளுக்கு கூட ஒரு ரோட்டா ஊத்தி கொடுத்தேன், அவ இந்த பொம்போல குடிச்சிட்டு போயிட்டா. அதை விட காட்டம்லர் கூட கொடுத்ததுக்கு அப்படியே வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. சரி கூடு, அழிஞ்ச காசுக்கு வட்டம் இல்லை, என்ன பண்ண? காசு போனா போயிட்டு போகுது, உடம்பு தேர வேணா.
நாளைக்கு இதை விட கொஞ்சம் குறைச்சு போடு வனசா, என்னால குடிக்க முடியல, திக்குமுக்காடுது.
சத்துமாவு கஞ்சி அப்படித்தாயா இருக்கும். வேணும்னா தொட்டுக்கிற துவையல வச்சு தரவா?
இன்னைக்கு பொழுதுக்கு ஒண்ணு வேணாம், நாளைக்கு பாத்துக்கிருவோம்.
சரி கூடு, அப்புறம் என்ன செய்யறது? மாமா
வாப்பா நயன்தாரா.
மாமா எப்படி மாமா இருக்கீங்க? எனக்கு எதுவுமே தெரியாது மாமா. இன்னைக்குதான் ஊர்ல இருந்து வந்த உடனே அத்தை சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கீங்கல்ல?
அழுகாதப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா இருக்கேன். அண்ணே எங்களுக்கு தெரியாதுண்ணே, நாங்க ஊட்டி போயிருந்தோம். இப்பதான் வந்த உடனே அம்மா சொல்றாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நல்லா இருக்கீங்கல்ல?
இருக்காரு இருக்காரு குழந்தனாரு. என்ன பண்ணி தொலைகிறது? எல்லாம் எங்க நேரம், எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு இருந்திருக்கு. ஏங்கா ஏங்கா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, எனக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லல. நீ ஊட்டிக்கு போயிருக்கோம்னு அத்தை சொன்னாங்கடி, அதனால நான் தான் எதையும் சொல்ல வேணான்னு விட்டுட்டேன். மாமா இப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது நீ தனியா இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப. நான் மட்டும் ஊட்டியில போய் சந்தோஷமா இருப்பேனாக்கா? ஏங்கா இப்படி பண்ற? எந்த ஒரு விஷயத்தையும் ஏண்டி என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? ஒண்ணும் இல்லடி, அழுகாத. அதெல்லாம் அந்த ஆத்தா மகமாயி மாமாவை நல்லபடியாக்கி கொண்டுட்டு வந்து சேர்த்துட்டா.
எப்படின்னா ஆச்சு? எப்போதும் கவனமா தானே இருப்பீங்க. நான் கவனமா தப்பா போனேன். இடையில வந்த ஒரு பைக்குக்காரன் என்ன வேகத்துல வந்தான்னு தெரியல, வந்து படக்குன்னு மோதிட்டான். என்ன செய்யறது, நம்ம நல்லா இருந்தாலும் நம்ம நேரம் நல்லா இருக்கணும்ல.
மைனி, ஒரு வார்த்தை நீங்க ஃபோன் பண்ணி சொல்லி இருந்திருக்கலாம்.
இருக்கட்டும்பா, அதெல்லாம் அன்னைக்கு மாடனு நெடுவாளின்னு என் கூட ஆளுக்கு இருந்தாங்க. அதுக்கடையில அத்தை மாமாவும் வந்துக்கிட்டாங்க. எல்லாரும் உதவிக்கு இருக்கையில என்னத்துக்கு உங்களை சிரமப்படுத்தணுமேன்னு தான் நான் போன் அடிக்கல. மாமா, உங்களை நான் அக்கா வீட்டுக்காரர் ஒரு நாளும் பார்த்ததில்ல. என்னை பெத்த அப்பாவா தான் உங்களை பார்க்கறேன். உங்களை இப்படி ஒரு நிலைமையில பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மாமா. அதெல்லாம் மாமாக்கு ஒண்ணும் இல்லடி, நீ அழுகாத. அன்னைக்கு கிடந்த நிலைமையெல்லாம் நினைச்சு பார்த்தா நம்ம எதிரிக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தோணுச்சு.
திரும்ப செக்கப் என்னைக்கு மைனி போக சொல்லியிருக்காங்க? தலைக்குங்கிறதுனால இன்னும் ஒரு முறை ஸ்கேன் போட்டு பார்த்துட்டா நல்லது.
ஆமா கொழுந்தனாரே, நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை ஸ்கேன் போடணும் தான் சொன்னாங்க.
ஆமா மைனி, மத்ததுன்னா பரவாயில்ல, தலைங்கிறப்ப நம்ம ஒரு தடவை ஸ்கேன் போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
கொழுந்தேன், நாளைக்கு உங்களுக்கு எதுவும் வேலை இருக்கா?
இல்ல மைனி, ஏன் என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்ல, நாளைக்கு தான் டேட்டு சொல்லியிருக்காங்க. ஒத்தையில கூட்டிட்டு போக ஒரு மாதிரி பதட்டமா இருந்துச்சு. சித்த கூட வந்து என்ன?
அட என்ன மைனி, அன்னைக்கு கூட இருந்து பாத்துக்க முடியலேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர மாட்டோமா? அதெல்லாம் என்ன வேலை இருந்தாலும் நாளைக்கு நானும் இருந்து அண்ணனை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருவோம்.
ஆ சரிங்கப்பா, உட்காருங்க, இந்த தண்ணி கொண்டுட்டு வரேன்.
அண்ணன் டேப்லெட் எல்லாம் கரெக்டா சாப்பிட்றீங்கல்ல? இப்ப பெயின் எதுவும் இல்லைல்ல? இல்லப்பா, அன்னைக்கு அளவுக்கெல்லாம் பெயின் இல்ல, கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கு.
நயன்தாரா, செத்த உள்ள வாடி. ஆ வரேன்க்கா. அக்கா, நயன்தாரா, உன் மாமா மாமியா மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு நம்ம மாமாவை காப்பாத்திருக்கவே முடியாதுடி. என்னக்கா சொல்ற? ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லடி, ஆஸ்பத்திரி செலவுக்கு மொத்தமா அஞ்சு லட்சம் ஆயிருச்சு. ஒத்த வரியில பணத்தை கட்டுனாதான் நாங்க ஆபரேஷனுக்கு கை வைக்க முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு பித்து கொண்டு போய் தெரியல. உன் மாமியா வந்து எல்லா காசையும் ஒத்த வரியில கட்டிவிட்டு மாமாவையும் கடைசி வர கூடவே இருந்து பாத்துக்கிட்டாங்கடி. அவங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு மாமா உயிரோட இல்ல. என்னக்கா சொல்ற? நிஜமாவா? அத்தை இதெல்லாம் என்கிட்ட எதுவுமே சொல்லல. அவங்க சொல்லாம இருந்தது அவங்களோட பெருந்தன்மை. ஆனா அந்த நன்றி கடன் நான் எத்தனை வருஷம் கழிச்சு அடைக்க போறேன்னு தெரியலடி. கண்டிப்பா அவங்க பணத்தை எப்படியாவது நான் திருப்பி கொடுத்துறேன்னு நீ சொல்லு. அக்கா, பணம் என்னக்கா பணம், அதெல்லாம் விடு. மாமா இப்ப நல்லா இருக்காங்கல்ல, அதுதான் நமக்கு வேணும். அப்படி இல்லடி, தாகத்துல இருக்கிறவனுக்கு தான் தண்ணியோட அருமையும் பசியில இருக்கிறவனுக்கு தான் சாப்பாட்டோட அருமையும் தெரியும்னு சொல்லுவாங்க. உன் மாமா அன்னைக்கு குத்துயிரும் கொலையிருமா ஆஸ்பத்திரியில பொழைக்க முடியுமான்னு சந்தேகத்துல கிடக்கும்போது உன் மாமா மாமியார் ரெண்டு பேரும் வந்து எனக்கு உதவி செய்யலைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியல. மாமா மட்டும் இல்லைன்னா நானும் உன் மகளும் அன்னைக்கே என்னத்தையாவது குடிச்சிட்டு செத்து போயிருப்போம். ஏக்கா இப்படி எல்லாம் பேசுற? அதான் மாமாக்கு ஒண்ணும் இல்ல இல்ல நீ அழுகாத. அவங்க செஞ்ச உதவிக்கு நான் எத்தனை வருஷத்துக்கு நன்றி கடன் தீர்க்க போறேன், எப்படி அந்த காசை கொடுக்க போறேன்னு தெரியலையேடி. பணத்தை பத்தி எல்லாம் நீ யோசிக்காத, நான் பாத்துக்கிறேன். முதல்ல மாமா நல்லபடியா முழுமையா குணமாகணும். நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு கேட்கணும். அப்பதான் எனக்கு ஒரு நிம்மதியா இருக்கும்.
பல்லு வதக்குன்னு அள்ளி சாப்பிடு மக்கா, உனக்காகத்தான் அம்மா பிரியாணி கிண்டி இருக்கேன். ம் சாப்பிட்றேம்மா.
நல்லா சாப்பிடுமா நிம்மி, உனக்காகத்தான் அம்மா காலையில இருந்து ஆசை ஆசையா கிண்டியிருக்கா.
இன்னைக்கு நம்ம வீட்ல பிரியாணியா? ஏன் மேடத்தை வெத்தலை வாக்கு வச்சு அழைக்கலையாக்கே? அம்மா நீ பிரியாணின்னு சொல்லவே இல்ல.
சரி சாப்பிடு சாப்பிடுமா, உட்காந்து சாப்பிடு.
அப்பா அம்மா பிரியாணி தான் வச்சிருக்கேன்னு சொல்லவே இல்ல. அம்மா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், எதுக்கு திடீர்னு பிரியாணி? அக்கா நல்ல மார்க்ல டாக்டருக்கு பாஸ் ஆயிருக்கலாம் டி, அதனால தான் பிரியாணி ஓட்டிருக்கேன். அவ ஒன்னும் டாக்டர் படிப்பு படிச்சு அதுல உள்ள ரிசல்ட் ஒன்றும் இல்ல, இது நீட் எக்ஸாம் ரிசல்ட் தானே, இதுக்கே ஓவரா பில்டப் பண்றீங்க.
இது பெரிய விஷயம் தானே பிங்கு, நூத்தி நாற்பதாவது இடத்துல நீட்ல பாஸ் பண்ணியிருக்கிறது சாதாரணப்பட்ட விஷயமா?
ஏண்டி அவ பாஸ் ஆனதை நினைச்சு உனக்கு சந்தோஷமே இல்ல போல, ஏன் பாஸ் ஆனான்ங்கிறது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆ அவ நான் ஃபெயில் ஆனுன்னு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாமா. விளக்க மாத்த நாயே, இப்படி வேற சொல்லிட்டு தெரிஞ்சியா நீ? ஆ அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லல, அவ ஒழுங்காவே படிக்கல அதனால சொன்னேன்.
ஏப்பா நல்லா படிக்காமல அக்கா இந்த மார்க் வாங்கியிருக்கு. அக்கா இப்ப ஏற்பட்ட மார்க் வாங்கினது உனக்கு எவ்வளவு பெருமை. நான் அம்மாவும் பெருமை இல்லாம பகுசி கொள்ளாம திரியிறேன்.
ம் ம் இதே மாதிரி நிறைய பேர் தான் நீட்ல பாஸ் பண்றாங்க. அதுக்காக எல்லா பேரண்ட்டும் இப்படியா இருக்காங்க? நீங்க தான் எனக்கு என்னவோ கொஞ்சம் ஓவரா போற மாதிரி தெரியுது. ஆண்டி அடுத்த வருஷம் பத்தாம் வகுப்பு பப்ளிக் பரீட்சை வருது, நீனும் படிச்சு பள்ளிக்கூடத்துல ஃபர்ஸ்ட் மார்க் வா, உன்னையும் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு உங்க அப்பா நானும் கொண்டாடுறேன். ஒன்பதாவதுலயே ஒன்பது வருஷம் படிப்பியாட்டிருக்கு, நீ எங்கிட்ட பத்தாவது பப்ளிக்ல ஃபர்ஸ்ட் மார்க் வர்றது? அம்மா அதெல்லாம் நான் வருவேம்மா, சும்மா என்ன டீமோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காத அம்மா.
இட்லி ஏன் பிள்ளை அப்படி சொல்ற? அதெல்லாம் டென்த்தில் என் மக பள்ளிக்கூடத்துல என்ன பள்ளிக்கூடத்துல அதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வாங்கும்.
யாரு உங்க மக தானே? படிச்சிருவா படிச்சிருவா. அவ முதல்ல பாஸ் ஆக சொல்லுங்க, அப்புறமா பள்ளிக்கூடத்துலயும் டிசிடிக்கலையும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறத அப்புறம் பாப்போம். ஓவரா சிரிக்காத, பல்லு கொட்டிரும். அவள்கிட்ட ஏண்டி வம்புக்கு போற? தட்டுல சோறு வந்துருச்சுல, ஒழுங்கா தட்டை பார்த்து உட்காந்து சாப்பிடு. அம்மா என்ன பார்த்து சிரிக்கிறாமா? சிரிச்சிட்டு போறா. மார்க் எடுத்திருக்கால, அப்ப அவ ஒண்ணும் சிரிக்கலாம். நீ மார்க்கை எடுத்துவிட்டு அவளை பார்த்து சிரி, நான் ஒண்ணும் கேட்காம இருக்கேன். இப்ப உட்காந்து ஒழுங்கா சாப்பிடு. மார்க் எடுத்துட்டான்னு அவளை ரொம்ப தான் தாங்குறீங்க.
சரி சாப்பிடையில சத்தம் போட்டுக்கிறாம சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கறி வைக்கவா, சாப்பிடுறியா? போதும்மா இருக்கு.
அள்ளி வள்ளு வதக்குன்னு சாப்பிடு நிம்மி. இந்த வருஷம் ஹாஸ்டலா என்னன்னு வேற முடிவு பண்ணல. ஹாஸ்டலா இருந்தா இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கிடைக்காதுல்ல.
ஐ அப்ப அவ ஹாஸ்டலா? ஆ அப்படியே ஓங்கிக்கிட்டு குடுத்தனே இவன். அவளை ஹாஸ்டல்ல சேர்க்கறதுல உனக்கு அம்புட்டு சந்தோஷமா? ஆமா, அவ இல்லைன்னா இந்த வீட்டு நிம்மதியா இருக்கும், நான் மட்டும் இருந்தா ஜாலியா இருப்பேன்ல. இல்ல மாமா, அவ இல்லாம இவ சந்தோஷமா இருப்பாளா? அப்ப என்ன புள்ளையா இருக்குது அவளுக? ஒண்ணுக்கு ஒண்ணு நம்ம காலத்துக்கு அப்புறம் பொம்பளை புள்ளைய அனுசரிச்சு அக்கா தங்கச்சியை ஒத்துமையா இருக்குங்கன்னு பார்த்தா இப்பவே இப்படி நீ இருக்க கூடாது நான் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாளே. அப்ப என்னத்த சொல்ல?
அன்னக்கிளி சின்ன பிள்ளைய தானே, சரி விடு.
எல்லாம் அவ அப்பத்தா குணம் மாமியா குணம் அப்படியே இருக்கு மாமா. அந்த பிள்ளைக்கு என்ன பிள்ளையா இருக்கு பாருங்க, யாரும் கூட இருக்க கூடாது, தான் மட்டும்தான் இருக்கணும்னு அவ மாமியாருக்குள்ள என்ன அப்படியே இருக்குங்கிறேன்.
சரி சரி விடு, பிள்ளை சாப்பிடையில சத்தம் போடாத.
அவ தட்டுல மட்டும் பீஸ் பீஸா இருக்கு, எனக்கு மட்டும் ஒண்ணுமே இல்ல, வெறும் சோறு தான் இருக்கு. நான் எதை சாப்பிடுறதா? சத்தியில
இங்கு வேணும்னா நீனே எடுத்து வச்சு சாப்பிட்ற. இப்போ யாருக்கு இல்லாம இருக்கு? செஞ்சு வச்சிருக்கிறது பூரா யார் சாப்பிட போற? நீங்க தானே சாப்பிட போறீங்க.
ஆனா அவ தட்டுல மட்டும் தானே பீஸா இருக்கு.
அன்னைக்கு பிள்ளைக்கு ரெண்டு பீஸ் எடுத்து வை, அது சாப்பிடட்டும்.
தட்டுல கறி இல்லாம இருக்கா வைக்கிறதுக்கு? முதல்ல வச்சதை திங்க சொல்லுங்க, அப்புறம் மத்ததை பாத்துக்கிருவோம். வச்சதை பூரா அப்படியே ஆசைக்கு வாங்கி வச்சுப்புட்டு அப்படியே போட்டுப்புட்டு எந்திரிச்சு போவேன். நான் இவ ஓட்டிப்புட்டு வச்சதை எடுத்து தின்னுக்கிட்டு உட்காந்துருக்கணுமா? நான் சாப்பிடுவேன். அதை தின்னும்டி, தின்னுட்டு வாங்கிக்க, கொடுக்க மாட்டோம் நான் சொல்றேன். ஆத்தாடி ஆத்தா, மாமியா குடும்பம் இல்ல தப்பிச்சு வந்துட்டமேன்னு நினைச்சேன். மாமியாளுக்கு மாமியாலா நாத்தனாளுக்கு நாத்தனாலா வந்து வச்சிருக்கதா எனக்கு. ஆ சரிங்க அத்தை, நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் துணியை மிஷின்ல போட்டுட்டு வரேன்.
காலையில இருந்து மாமியார் மருமகளும் பரபரப்பா சுத்திட்டு இருக்கீங்க, எங்கிட்டி போற?
இன்னைக்கு ஆடி போறோம் இல்லைங்க, அதான் நானும் அத்தையும் கோயிலுக்கு போலான்னு கிளம்பிட்டு இருக்கோம்.
ஏண்டி, எங்க அம்மா தான் அறிவில்லாம உன்னை கோயிலுக்கு குளத்துக்குன்னு கூட்டிட்டு போறாங்கன்னா உனக்காவது புத்தி வேணா? இல்ல அத்த, கோயில் குளத்துக்கு போற அளவுக்கெல்லாம் நான் நல்லவ கிடையாது, அந்த அளவுக்கு நான் சுத்தமானவ கிடையாது, நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு இந்த வீடே போதும்னு சொல்லிட்டு மூடிட்டு இருக்க வேண்டியதானே?
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? அந்த அளவுக்கு நான் ஒன்றும் சுத்தம் இல்லாம இல்ல.
அத உன்னை கட்டுன புருஷன் நான் சொல்லணும்டி. நீ நல்லவளா கெட்டவளான்னு எனக்கு தெரியாது. பண்றதெல்லாம் பண்ணிட்டு கோயிலுக்கு அளவுன்னு ஏறி இறங்கிட்டா நீ பண்ணின பாவம் எல்லாம் சரியா போயிருமா? எனக்கு பண்ணின துரோகத்துக்கு அந்த ஆண்டவனே உன்னை மன்னிக்க மாட்டான்டி.
நான் உங்களுக்கு துரோகம் பண்ணுனேனா பண்ணலையான்னு அந்த கடவுளுக்கு தெரியும்.
கடவுளுக்கு தெரிஞ்சதுனால தாண்டி நீ ஊர் சுத்தினதெல்லாம் என் கண்ணுல காட்டி கொடுத்துருக்கான்.
மாடனு என்ன இங்க ஏதோ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
தப்பு பண்ணியிருந்தா தண்டனைக்கான நாட்கள் வேணா தள்ளி போகலாம், ஆனா கண்டிப்பா கடவுள் கண்ணுல இருந்து யாராலையும் தப்ப முடியாது. நான் உங்களுக்கு உண்மை இல்லாதவளா இருந்திருந்தா அந்த ஆண்டவரே என்ன தண்டிக்கட்டும்.
அடி வீணா போனவளே, விடிய விடிய கதையிட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன்கிறது மாதிரி வந்து நின்றுகிட்டு இருக்கான். அந்த ஆளு பேசுற பேச்சுக்கெல்லாம் ஆளுக்கு ரெண்டு பக்கமா குடுன்னு அன்னைக்கே சொல்லித்தானே அனுப்புனேன். மூதேவி நின்றுகிட்டு பம்மிக்கிட்டு இருக்குவாரு.
கிடைக்கும்டி, நீ எனக்கு பண்ணின துரோகத்துக்கும் பாவத்துக்கும் கண்டிப்பா அந்த ஆண்டவனால இல்ல என் கையாலேயே உனக்கு தண்டனை கிடைக்கும்டி. அதை தடுக்க உன் அப்பனாலையும் முடியாது, உன் ஆத்தானாலையும் முடியாது.
இதுவரை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற சித்திரவதையை விடவா பெருசா கொடுமை பண்ணிட போறீங்க? இதுக்கு மேல கொடுமை அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. தள்ளுங்க, நான் போய் துணியை மெஷின்ல போடணும், டைம் ஆச்சு.
மெஷின்ல போட போறியா? ஏன் துணியை உன் நாத்த துணி கூட சேர்ந்து மெஷின்ல போடுவியா? உன் துணியோட என் துணி சேர்ந்து இருக்கிறத நினைச்சாலே நான் அசிங்கமா நினைக்கிறேன்டி. அதனாலதான் டெய்லியும் துணியெல்லாம் நாறுதா?
என்ன மிஷின்ல சோப்பு தூள் போட்டு துவைக்கிற துணி நாறுதா? உன்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் துணுமணி துவைச்சு போட்டு வைக்கிறதே பெரிய விஷயம். இதுல நாறுது நுக்குதுன்னு வேற நீ கதை சொல்லிக்கிட்டு இருக்க. இருடி மாப்பிளே, இந்த வர்றேன் இரு.
கம்ஃபர்ட் போட்டு தாங்க துவைக்கிறேன், அப்புறம் எப்படிங்க நாரும்?
பூவோட சேர்ந்தா நாரும் மணக்கும்ங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டதில்ல, அது மாதிரி தாண்டி இதுவும். உன்ன மாதிரி நாத்தம் எடுத்தவளோட துணியோட சேர்ந்து போடும்போது என் துணியும் சேர்ந்து நாறுது. இதுல என்னடி டவுட்டு? ஏன் உன் அப்பன் அத்தா வீட்டுல எல்லாம் மிஷின்ல போட்டு தான் துவைச்சியா? அங்கெல்லாம் கையில தானே துவைச்ச, இங்கேயும் போய் கையில துவ.
அத்தை கோவிலுக்கு கிளம்ப சொன்னாங்க, டைம் ஆயிருச்சுங்க. நான் வேணும்னா உங்க துணியை தனியா துவைச்சிட்டு என் துணியை தனியா துவைச்சுக்கிறேன்.
ஏய், ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது. உன் ஆத்தா வீட்டுல என்ன எல்லாத்துக்கும் மிஷினேவா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த? அங்கெல்லாம் கம்மா கரையிலையும் குளத்தங்கரையிலையும் உப்பு சோப்பு மேலுக்கு போட்டு குளிச்சவளுக்கு தானடி நீங்கெல்லாம். இங்க வந்து உனக்கு மிஸ்ஸுன்னு கேக்குது, மிஸ்ஸுன்னு.
மாடனே.
ஏய், அவ எதுக்கு இங்க வரா? நான் தான் அவளுக்கு நாலு பேர் கூடயும் சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
இல்லைங்க, அவளும் கோவிலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா, அதான் கூப்பிட வந்திருக்கா போல் இருக்கு.
என்னனே துவைக்க போகையில கூட பொண்டாட்டி கூட ரொமான்ஸா?
வாப்பா வாப்பா நெடுவாளி.
மாடனு, எங்க அண்ணனை பத்தி நீ சொல்லும் போதெல்லாம் கூட நான் நம்பலடி. என் வீட்டுக்காரி இருபத்தி நாலு மணி நேரமும் என் பின்னாடியே சுத்தி சுத்தி வருவாரு. நான் என்ன சொன்னாலும் பொட்டி பாம்பா அடங்கி நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் கேட்பாரு. நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாருன்னு சொன்னேன். அதே மாதிரி நடந்துக்கிறாரே. இப்பேற்பட்ட புருஷன் கிடைக்க உண்மையிலேயே நீ கொடுத்து வச்சிருக்கணும் முடியுமாடனே.
நெடுவழி. ஆமா, என் மருமகளும் மயன ராமனும் சீதையும் போல எப்போதும் என விரியாம ஒன்னாத்தே இருப்பாங்க.
பார்த்தேன் பார்த்தேன் ஆத்தான். ஆனா மாடனுக்கு வந்த வாழ்வு எங்களுக்கெல்லாம் உங்களை மாதிரி மாமியாரும் கிடைக்கல, எங்க அண்ணனை போல புருஷனும் வாய்க்கல. என்ன செய்யறது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுப்பன் அமையுமா?
ஏண்டி நெடுவாளி எப்படி சொல்ற? அதான் எங்க அலமேலும் உன்னை கீழே விடாம தாங்குற, நெட்டப்பே உன்னை உசுறு குசுரா நினைக்கிறேன். இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
அட போ ஆத்தா, எல்லாம் நடிப்பு. வெளியில பொண்டாட்டிய தாங்குறது மாதிரி காட்டிக்கிட்டு உள்ளக்க வினையாவும் அரக்க குணமாவும்ல இருக்காங்க.
ஆமா இருக்காக இருக்காக. இந்த காலத்துல எவன்டி பொண்டாட்டிய அடிக்கவும் மிதிக்கவும் தெரியறேன். அவன் அவனு இருபத்தி நாலு மணி நேரமும் பொண்டாட்டி முந்தானைய பிடிச்சுக்கிட்டு பொண்டாட்டி சொல்றதானே வேத வாக்கா இருக்காங்க.
அட போ ஆத்தா, உனக்கு ஊருக்குள்ள நடக்கிறதெல்லாம் ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. அவன் அவனு இப்படித்தான் தன்னை நல்லவன் நல்லவன்னு வெளியில காட்டிக்கிட்டு வேஷம் போட்டுட்டு திரியிறான். ஆனா அவனுக்குள்ள இருக்கிற மிருக குணம் அவனுக்கு தானே தெரியும், அவன் பொண்டாட்டிக்கு தானே புரியும்.
என்னடி இப்படி சொல்ற? அப்படியுமா இருப்பாங்க?
அதெல்லாம் ஊருக்குள்ள நிறைய கேஸ் இப்படித்தான் அத்தா தெரியுது. வெளியில வெள்ளையும் சொல்லையுமா இவனை போல வருமானு தெரிவாங்க. உள்ளக்க வந்து பார்த்தா தானே அவங்களோட சுயரூபம் புரியும். ஆனா எங்க அண்ணனை போல ஆள் வருமா? மாடனை என்னமா தாங்குறாரு. இப்ப கூட துணி துவைக்க நீ போகாத, நான் துவைக்கிறேன் நான் துவைக்கிறேன்ல சொல்லிக்கிட்டு இருந்தார் போல.
இவளுக்கு நான் துணி துவைச்சு கொடுக்கணுமா?
நெடுவழி.
என்னடி மாடனு சும்மா நடிக்கிற? ஆத்தாவுக்கு என்ன ஒண்ணுமா தெரியாம இருக்கும்? நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவுறத பாத்துட்டு தானே வந்தேன். நீ கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போற நேரத்துல எதுக்கு இந்த துணிமணியை துவைச்சுக்கிட்டு? உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா மாடனு? இதை நானே துவைச்சு நீ வர்றதுக்குள்ள காய வச்சு எடுத்து மடிச்சு அயன் பண்ணி வைக்கிறோம்னு அண்ணன் உன் காதுல சொன்னது என் காதுல கேட்டுச்சுடி.
ஏலே தம்பி, அப்படியாடா சொன்ன?
அம்மா இல்லம்மா, அது வந்து
ஏத்தா எதுக்கு அண்ணனை மிரட்டுறிய? நீங்க நிக்கிறதுனால தானே அண்ணன் கூச்சப்படுது. நீங்க இல்லைன்னா எங்க மாடனுக்கு இந்நேரம் துணி துவைச்சு காய வச்சே கொடுத்துருக்கோம் தெரியுமா?
அடி இவ ஒரு விற்கத்தவ, பொண்டாட்டிக்கு துணி துவைச்சு போடுறதெல்லாம் பாக்கிய முடியே. அந்த காலத்திலேயே உங்க ஐயரு டவுசரு என் மாமியாலோட சண்டை போட்டுக்கிட்டு என் பொண்டாட்டிக்கு நான் துவைச்சு கொடுப்பேன், நீ யாரு கேட்கன்னு எனக்கு சேலை உள்பாவடையெல்லாம் அவர் தான் துவைச்சு கொடுப்பாரு.
ஓஹோ, இப்படி வேற நடந்திருக்கான். அப்ப அங்க இருக்கிறது தான் இங்கேயும் வருதுன்னு சொல்லுங்க. ஐயாவை பார்த்து பார்த்து தான் எங்க அண்ணனும் பழகிருக்காரா?
நெடுவாளி
சும்மா இருடி மாடனு, எல்லாம் தான் வெளியில வந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன? அண்ணே இருந்தாலும் மாடனு சொல்லும் போதெல்லாம் நான் நம்பல. என் புருஷனை போல வருமா, என் புருஷனை போல உண்டான்னு கேக்குறதெல்லாம் நெசந்தான் போல் இருக்கே. பொண்டாட்டிக்கு துணி துவைச்சு போடுறதெல்லாம் பாக்கியம்னே.
அடியில பொண்டாட்டிக்கு உதவி செய்யறதும் பொது சேவை செய்யறதும் ஒண்ணுன்னு சொல்லுவாரு என் வீட்டுக்காரரு டவுசரு. அப்பேற்பட்டவரோட வம்ச வழியில வந்தவன் அவன் பொண்டாட்டிக்கு அவன் செய்யறதை யாரு அசிங்கமா நினைக்க போறா?
ஏய், என்னடி நடக்குதுங்க?
தெரியலங்க, எனக்கு அதுக்கு அந்த சம்பந்தமும் இல்ல.
அண்ணே இன்னும் என்ன வெயிட் பண்றீங்க? உங்க பொண்டாட்டி துணியை துவைக்கிறதுக்கு தானே ஆவலா காத்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்கிட்டு போய் ஊற வச்சு நல்லா வெளுத்து துவைச்சு விடுங்க.
மாதவா.
ஆ அம்மா.
என்னடா பொண்டாட்டிய வேலை வாங்க கூடாதுன்னு தானே கோடிய கோடிய சுத்தி வந்த? நானும் உன் பொண்டாட்டியும் கோயிலுக்கு போயிட்டு வர்றேன், நீ வாங்கி கொண்டு துணியை துவைச்சு போடு.
அண்ணே நல்லா ஊற வச்சு துவைங்க, அப்பதான் அழுக்கு போகும்.